ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட்டு சீன்லேயே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அடுத்த நாள் நடக்க போகிற பேர் வைக்கிற ஃபங்க்ஷனில் குழந்தைங்களுக்கு என்னென்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணலான்ற காரணத்துக்காக ஒன்றா சேர்ந்து சீட்டு குலுக்கி பார்த்துட்டு அதில் என்ன பேர் வருதோ அந்த பேரை வைக்கலான்ற முடிவுக்கு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் இந்த விஷயம் மூலியமா ஸ்வேதா எப்படியாவது அஞ்சலியோட குழந்தைக்கு முத்தழகு ஆசைப்பட்ட பேரான மீனாட்சின்ற பேரை வச்சிடலான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு தான் இந்த ஒரு விஷயத்துல ரொம்பவே சந்தோஷமா கலந்துக்கிறாங்க. ஆனால் அஞ்சலியோ இதுல கொஞ்சம் ஆர்வம் இல்லாத மாதிரி தான் தெரியுறாங்க. ஆனாலும் குடும்பத்துல இருக்கவங்க கூப்பிடுறதுனால வேண்டாம் வெறுப்போட இதுல கலந்துக்கிறாங்க. அப்போ வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சுத்தி உட்காந்துட்டு முதல்ல முத்தழகோட ஆண் குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கான சீட்டை எல்லாருமே எழுத ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பேச்சு ஸ்வர்ண மூலியமா இதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சூஸ் பண்ண பேரான சரவணன்ற பேரு முத்தழகுக்கு பிடிச்சிருக்குன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு அதே பேரை அந்த சீட்ல எழுதி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கவங்க எல்லாருமே அந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அந்த பேரையுமே அந்த சீட்ல எழுதுறாங்க. பூமியுமே அவங்க ஆசாசையா அந்த குழந்தைக்காக தேர்ந்தெடுத்த பேரை எழுதிட்டு அந்த ஜாடிக்குள்ள போட்டுட்டு அங்க சூசையை கூப்பிடுறாங்க. உடனே சூசையோ இன்னும் கொஞ்ச நேரத்துல பஜ்ஜி ரெடி ஆயிடுன்னு சொல்லிட்டு அவங்களோட வேலையை பத்தி வந்து சொல்ல உடனே பூமியோ நான் அதை பத்தி பேசுறதுக்காக உங்களை கூப்பிடல, வாங்க இந்த ஜாடியில இருந்து ஒரு 2 சீட்டை மட்டும் நீங்க எடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சூசையோ என்ன போய் எடுக்க சொல்றீங்களே, நான் எப்படி இதையெல்லாம் பண்றதுன்னு சொல்லிட்டு கேட்க உடனே இதை கேட்ட பூமியுமே நீங்களும் இந்த குடும்பத்துல ஒரு ஆளு தான், அதனால கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம நீங்க இந்த பேர் எடுக்கணும், அது மட்டும் இல்லாம நீங்க எடுக்கிற பேரு தான் என்னோட பையனுக்காக நாங்க வைக்க போறோம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சூசையும் கடவுள்கிட்ட கடவுளே நான் ரொம்ப ரொம்ப நல்ல பேரா எடுக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே அந்த ஜாடியில இருந்து ஒரு சீட்டை எடுக்கிறாங்க. அந்த சீட்ல இருக்க பேரு தான் எல்லாருமே அந்த குழந்தைய செல்லமா கூப்பிட போற பேருன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சூசையும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம சூசை எடுத்த அந்த சீட்ல என்ன பேர் இருக்குன்னு பார்க்கும்போது அது பேச்சு அந்த குழந்தைக்கு என்ன பேரை சூஸ் பண்ணாங்களோ அந்த பேர் தான் அதுல இருக்கு. அதனால முத்தழகும் சரி பேச்சு ஸ்வர்ணோன்னு எல்லாருமே சரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே வேண்டாம் வெறுப்போட அஞ்சலி பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் பாண்டியம்மாவும் வீரமுத்துமே பார்த்துட்டு சரி சரி போதும் அடுத்த பேரை சூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பேச்சியும் ஸ்வர்ணமும் இவங்க எதுக்காக இவ்வளவு வேண்டாம் வெறுப்போட நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசு வருத்தப்பட்டாலும் இந்த பிரச்சனையை பெருசாக்க கூடாதுன்ற காரணத்துக்காக சரி இப்போ அந்த ஜாடியில இருந்து இன்னொரு நேமை சூஸ் பண்ணுங்க, அந்த பேரை தான் இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே அந்த குழந்தைய வச்சு கூப்பிட போறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த பேரை எடுக்கிறதுக்கு யாரை வர சொல்றதுன்னு சொல்லிட்டு அமுதன் கேட்க உடனே பக்கத்துல அந்த ஸ்வேதாவும் பேசாம முத்தழகு அக்காவையே வந்து எடுக்க சொல்லலாம்ல, அவங்களோட அம்மாவே அவங்களுக்காக ஒரு பேரை தேர்ந்தெடுத்தாங்கன்னா அது ரொம்பவே ஸ்பெஷலா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமியும் இந்த ஐடியா கூட நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட சொல்லி அந்த ஜாடியில இருந்து இன்னொரு பேரை எடுக்க சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகு ரொம்பவே தயக்கத்தோட இல்லைங்க நான்லாம் போய் எடுக்கல, பேசாம நீங்களே உங்க பையனுக்கு ஒரு பேரை தேர்ந்தெடுத்துருங்களே அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பூமியும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க தான் போய் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள வற்புறுத்தி அங்கிருந்து போக சொல்றாங்க. உடனே முத்தழகுமே கொஞ்சம் தயக்கத்தோட போயிட்டு மனசுக்குள்ளேயே கடவுள்கிட்ட கடவுளை எப்படியாவது நான் எடுக்கிற பேரு எல்லாருக்குமே பிடிச்ச பேராவும் இருக்கணும், அதே சமயத்துல அவங்க அப்பா அவனுக்காக தேர்ந்தெடுத்த பேராவும் இருந்தா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி நினைச்சு பார்த்துட்டு அந்த ஜாடியில இருந்து ஒரு சீட்டை எடுக்கிறாங்க. உடனே அதை எடுத்த முத்தழகு உடனடியாக அதை எடுத்துட்டு போயிட்டு பூமி கிட்ட கொடுக்கலாம்னு சொல்லி போகும்போது அப்ப கரெக்டா அஞ்சலி முத்தழக கேவலப்படுத்தணுன்ற காரணத்துக்காகவே முத்தழகு அதுல என்ன பேர் இருக்குன்னு நீங்களே படிச்சு சொல்லிருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே முத்தழகுமே ரொம்பவே தயக்கத்தோட நின்றுட்டு இருக்க அங்க உட்காந்துருக்க பாண்டியம்மாவும் வீரமுத்தும் முத்தழகை கிண்டல் பண்ற மாதிரி அவளுக்கு தான் எழுத படிக்கவே தெரியாதே, அவளால எப்படி அந்த பேரை படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி, முத்தழகால அவங்களோட பையனோட பேரை கூட பார்த்து படிக்க முடியாது, இவங்களா எப்படிதான் அந்த குழந்தைக்கு வளர வளர எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்து வளர்க்க போறாங்கன்னு தெரியல, பாவம் அந்த குழந்தையோட நிலைமையை நினைச்சா எனக்கே கவலையா இருக்குன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு சிரிக்கிறாங்க. இதனால தனக்கு எழுத படிக்க தெரியலன்ற காரணத்தை வச்சு எல்லாருமே கிண்டல் பண்றாங்களேன்னு சொல்லிட்டு முத்தழகு மனசு வருத்தத்தோட கொஞ்சம் கண் கலங்கி தலகுனிஞ்சு நின்றுட்டு இருக்கும்போது இதை பாக்குற பூமியும் செம்ம கோபத்தோட அவங்க எல்லாரையுமே திட்டுறதுக்காக போக அதுக்கு முன்னாடியே அங்க இருந்த ஸ்வேதாவோ முத்தழக கிண்டல் பண்றவங்க எல்லாருக்குமே நோஸ் கட் கொடுக்கற மாதிரி முத்தழகு அக்காவுக்கு வேணா எழுத படிக்க தெரியாம இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்துல பாதி கூட இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு நல்லவங்கன்றது அவங்க கூட பழகுனவங்களுக்கு தான் தெரியும். அது மட்டும் இல்லாம ஒருத்தங்களுக்கு எழுத படிக்க தெரியலன்னா அவங்க ஒன்றும் முட்டாள் கிடையாது, அவங்கள முட்டாளுன்னு நினைச்சிட்டு இருக்க மத்தவங்க தான் என்னோட கணக்கு முட்டாளா தெரியறாங்கன்னு சொல்லிட்டு அஞ்சலியை பார்த்து செம்மையா மறைக்கிறாங்க. அஞ்சலியோ ஸ்வேதா இப்படி தன்னை தான் முட்டாளுன்னு திட்ட வரான்னு சொல்லிட்டு கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட சண்டை போறதுக்காக போக உடனே அங்க இருந்த ஸ்வர்ணமும் ஸ்வேதா கரெக்டா தான் சொல்றா, அதனால இதுக்கப்புறமா யாரும் இதை பத்தி எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கையில இருக்க சீட்டை சீக்கிரமா பூமியை வாங்கி படிக்க சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமியுமே முத்தழகு கையில இருக்க சீட்டை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்ப இதை பார்த்தா முத்தழகு எங்க உங்களுக்கு பிடிச்ச பேரா வந்திருக்கான்னு சொல்லிட்டு கேட்க உடனே இதை கேட்ட பூமியும் ஆமாங்க நான் நம்ம பையனுக்கு சூஸ் பண்ண பேர் தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே அந்த பேரை சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஸ்வேதாவும் அமுதனும் பேரு ரொம்பவே சூப்பரா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி பேச்சையும் ஸ்வர்ணமும் கூட பேரு ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. ஆனா அஞ்சலியோ இன்னுமே கடுகடுன்னு தான் உட்கார்ந்துருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறத பார்த்த வீரமுத்தம் சரி சரி டைம் ரொம்பவே ஆயிட்டு இருக்கு, எங்களுக்கு வெளியே வேலை இருக்கு, சீக்கிரமா அஞ்சலியோட குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்றதை நம்ம முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்தோட வாரிசுக்கு நம்ம எப்படினாலும் ஸ்பெஷலான பேரை தான் செலக்ட் பண்ண வேண்டியதா இருக்கும், அதனால வாங்க சீக்கிரமா பேரை எழுதி குலுக்கி போட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதை கேட்ட அஞ்சலியோ வேண்டாம், என்னோட குழந்தைக்கு நான் ஏற்கனவே பேரை சூஸ் பண்ணிட்டேன், சோ இதுக்கெல்லாம் அவசியம் கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பாண்டியம்மாவும் அப்படி என்ன பேரமானு யோசிச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அஞ்சலி கிட்ட கேட்க அஞ்சலியும் அவங்க இதுக்கு முன்னாடி யோசிச்சு வச்ச பேரான பூமிகா அஞ்சலின்ற பேரை சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அங்க இருக்கவங்க எல்லாருமே முகம் சுளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வீரமுத்தும் அஞ்சலி கிட்ட என்னம்மா குழந்தைக்கு இவ்வளவு பெரிய பேரை யோசிச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பாண்டியம்மாவும் எப்பவும் போலயே அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இல்லையே அஞ்சலி சூஸ் பண்ண பேரு ரொம்பவே நல்லா இருக்கு பாத்தீங்களா, அஞ்சலி எவ்வளவு அறிவா பேரை யோசிச்சு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அங்க இருந்த பேச்சியோ அஞ்சலி கிட்ட எல்லாரோட சம்மதத்தோட தான் அந்த குழந்தைக்கு பேர் வைக்கணும், உனக்கு பிடிச்ச பேரை மட்டும் நீ வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அதை கேட்ட அஞ்சலியோ ரொம்பவே தன்னாவட்டோட பேச்சுக்கிட்ட என்னோட குழந்தைக்கு நான் யார்கிட்ட கேட்டுட்டு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே இதை கேட்ட பேச்சியும் இது இந்த குடும்பத்தோட வாரிசு, அதனால நாங்க எல்லாருமே சம்மதம் தெரிவிச்சாதான் உன்னால இந்த குழந்தைக்கு இந்த பேரை வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பேரை ஒன்றும் நீ ஆசாசியா அந்த குழந்தைக்கு வைக்கிற மாதிரி தெரியல, உன்னோட சுயநலத்துக்காக வைக்கிற மாதிரி தெரியுது, அதனால இந்த பேர் எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் எப்பவும் போலயே செம்ம தன்னாவட்டோட எனக்கு பிடிச்ச பேரை நான் வைக்கிறேன், உங்களுக்கு அதுல என்ன பிரச்சனை, உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பேச்சியோ இப்போ முத்தழகோட குழந்தைக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து எப்படி பேர் தேர்ந்தெடுத்தோமோ அதே மாதிரி தான் உன்னோட குழந்தைக்கும் தேர்ந்தெடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருந்த ஸ்வர்ணமும் சும்மா பேருக்கு மட்டும் நீ இந்த குடும்பத்தோட மருமகன்னு சொல்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த குடும்பத்தோட மருமகனா இந்த குடும்பத்தோட கட்டுப்பாட்டுக்கெல்லாம் நீ ஒத்து போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அங்கே இருந்த பாண்டியம்மாவும் ஆமாம் ஒத்துக்கோ அஞ்சலி, ஒருவேளை நீ சூஸ் பண்ண பேரே அவங்களும் எடுத்துட்டாங்கன்னா அந்த பேரை நீ எல்லாரோட சம்மதத்தோடையும் உன்னோட குழந்தைக்கு நீ உன்னால் வைக்க முடியும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் மனசுக்குள்ளேயே என்ன நம்ம அம்மா சொன்ன மாதிரியே இவங்க நடந்துக்கிறாங்க, இவங்க மூலியமா தான் நம்மளால இந்த பேரை வைக்க முடியும், அப்படி இல்லைன்னா நம்மளே தனியாக வச்சோன்னா கண்டிப்பாக இவங்க இன்னும் ரொம்ப பெரிய பிரச்சனை தான் பண்ணுவாங்க, பேசாம நம்ம எப்பவும் போல இதுக்கு சம்மதம் தெரிவிக்கிற மாதிரி சம்மதம் தெரிவிச்சிடலாம், ஒருவேளை அவங்க எடுக்கிற பேர்ல எனக்கு பிடிச்ச இந்த பேர் வந்துருச்சுன்னா அப்படியே விட்டுடலாம், அப்படி இல்லைன்னா நம்மளோட வேலையை நம்ம காட்டிடலாம்னு சொல்லிட்டு குழந்தைக்கு சீட்டு குலுக்கி பேர் எடுக்கிறதுல சம்மதம்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஸ்வேதாவும் முத்தழகும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா பூமியை வேண்டா வெறுப்போட உட்காந்துருக்க ஒவ்வொருத்தரா அவங்களுக்கு பிடிச்ச பேரை ஒவ்வொரு சீட்ல எழுதி அதை அந்த ஜாடியில போடுறாங்க. ஆனா பூமி எந்த பேருமே எழுதாம உட்காந்துருக்க இதை பார்த்த அஞ்சலியோ பூமியுமே ஒரு பேர் எழுதி அதுல போட சொல்லி சொல்றாங்க. ஆனா பூமியோ எனக்கு இதுல சுத்தமா விருப்பம் இல்லை, அதனால நான் இதை பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அஞ்சலி பூமியை வெறுப்பேத்துற மாதிரி என்ன பூமி நீ இதை பண்ணா உன்னோட பொண்ணு கூட நீ நிறையவே அட்டாச் ஆயிருவேன்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமி உன்கிட்ட எல்லாம் பேசி என்னால டென்ஷன் ஆகிட்டே இருக்க முடியாது, அதுக்கு பதிலாக ஏதோ ஒரு பேர் எழுதி நான் அதுல போட்டுறேன்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த சீட்ல ஒரு பேர் எழுதி அதை அங்க இருக்க ஜாடியில போட்டுறாங்க. அதுக்கப்புறமா அங்க வந்த சூசை மறுபடியுமே ஒரு சீட் எடுக்கிறதுக்காக போக, ஆனா அஞ்சலியோ என்னோட பொண்ணுக்கெல்லாம் ஒரு வேலைக்காரங்க ஒன்றும் பேரை சூஸ் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு சூசையை ரொம்பவே கவலைப்படுத்திடுறாங்க. அதனால சூசையோ வருத்தப்பட்டு நிக்க, ஆனா பக்கத்துல இருந்த பேச்சியோ செம்ம கோவத்தோட அஞ்சலி கிட்ட சூசை இந்த வீட்டுல ஒருத்தங்க, அவங்க ஒன்றும் வேலைக்காரங்க கிடையாது, அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா நீ சூசையை அவமானப்படுத்தின அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை மிரட்டுறது மட்டும் இல்லாம சூசை கிட்ட சூசை நீ தான் இந்த சீட் எடுக்கணும் போய் எடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சூசையும் வேண்டாமா வேண்டாம் அவங்களே எடுத்துட்டு போட்டோம், நான் சும்மா இங்க ஓரமா நின்னுக்கிறமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் அவங்க அவங்க தகுதி அவங்கவுங்களுக்கு புரிஞ்சா சரின்னு சொல்லிட்டு மறுபடியுமே சுசையோட மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேச, அதனால சுசைய வருத்தப்பட்டு நிக்க உடனே பேச்சியோ செம்ம கோபத்தோட அஞ்சலி கிட்ட உன்னோட தகுதி உனக்கு தெரியல, அதனால நீ இப்படி பேசிட்டு இருக்க நினைக்கிறேன், இதுக்கப்புறமாவே ஏதாவது பேசினா உன்னோட தகுதி என்னன்றதை நான் புரிய வைப்பேன்னு சொல்லிட்டு சூசை கிட்ட நீ இந்த சீட்டை எடுக்கணும்ன்றது என்னோட முடிவு, அதனால இந்த பேச்சியோட முடிவை நீ தட்டாம கேட்கணும்னு சொல்லிட்டு சீட்டை போய் எடுக்க சொல்றாங்க. உடனே சூசையுமே அந்த ஜாடியில இருந்து ஒரு சீட்டை எடுக்கிறாங்க. அதை எடுத்து பேச்சுக்கிட்டையும் கொடுக்குறாங்க. உடனே அதை வாங்கி படிச்ச பேச்சியுமே குழந்தை எல்லாருமே செல்லமா தென்றல்ன்ற பேர்ல தான் கூப்பிட போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பூமி செம்ம ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா முத்தழகுக்கும் அவங்களுக்கும் பிறக்கிற குழந்தைய தான் அவங்க இந்த பேர் வச்சு கூப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கூட அஞ்சலி கிட்ட கோவப்பட்டு என்ன எழுதுறதுன்னு தெரியாம தெரியாத்தனமா தென்றல்ன்ற பேரை அவங்க தான் எழுதி போட்டிருக்காங்க. அப்போ இதை கேட்டுட்டு முத்தழகு செம்ம ஷாக்கோட பூமியை பார்க்க பூமியோ அப்பாவித்தனமா முத்தழக பார்த்துட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்து அஞ்சலியும் செம்ம குஷியோட பரவாயில்லையே பூமி, நான் நினைச்ச மாதிரியே தான் நீ என்னோட குழந்தைக்கு இந்த பேரை வச்சிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு முத்தழக கடுப்பேத்துற மாதிரி அப்ப நான் பூமி என்னோட குழந்தைய ஏத்துக்கிட்டான் போலேயேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு ரொம்பவே வருத்தப்பட்டு உட்காந்துருக்க பூமியோ முத்தழகு கிட்ட நான் இந்த பேரை எதுக்காக எழுதுனேன்னு எனக்கே தெரியல, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க முத்தழகுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே முத்தழகு பரவாயில்லங்க இருக்கட்டும்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பேச்சியும் சரி சரி அடுத்த பேரை அஞ்சலி வந்து எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி செம்ம குஷியோட என்னோட குழந்தைக்கு நான் சூஸ் பண்ண பேர் தான் வரணும்னு சொல்லிட்டு அந்த ஜாடியில இருந்து ஒரு பேர் எடுக்கிறாங்க. ஆனா அந்த பேரை பார்த்தா அது அஞ்சலி அந்த குழந்தைக்கு சூஸ் பண்ண பேரே கிடையாது. அது மட்டும் இல்லாம அந்த சீட்ல மீனாட்சின்ற பேர் தான் இருக்கு. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு பூமியும் ஒரு பக்கம் ஷாக்கானாலும் ஸ்வேதாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா அஞ்சலியும் எனக்கு இந்த பேரு சுத்தமா பிடிக்கல, நான் என் குழந்தைக்கு வேற பேரு தான் வைப்பேன்னு சொல்லிட்டு மறுபடியுமே அந்த ஜாடியில இருந்து இன்னொரு சீட்டை எடுக்கிறதுக்காக போறாங்க. ஆனா அங்க இருந்த ஸ்வேதாவும் அஞ்சலியை தடுக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா அஞ்சலியை யாரு பேச்சையுமே கேட்காம இன்னொரு சீட்டை எடுத்து அதை படிச்சு பார்த்தா அதுலயுமே மீனாட்சின்னு இருக்கிறத பார்த்துட்டு இன்னுமே வெறுப்பாக்குறாங்க. உடனே அங்க இருந்த ஸ்வேதாவும் அமுதனை பார்க்க அமுதனும் அந்த பேரை தான் தான் எழுதி போட்ட மாதிரி ஸ்வேதாவை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இதை பார்த்த பேச்சியோ அஞ்சலி கிட்ட அவ்வளவுதான் அஞ்சலி, குழந்தைக்கு நீ 2 தடவை பேர் எடுத்துட்டு ஆனா 2 தடவை அதே நேம் தான் வந்திருக்குன்னா அந்த குழந்தைக்கு அந்த நேம் தான் வைக்கணும்னு போல, நாங்க எல்லாருமே அந்த குழந்தைக்கு மீனாட்சின்னு பேர் வைக்கதான் முடிவு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போக பாக்குறாங்க. ஆனா அஞ்சலியோ போற பேச்சை தடுத்து நிறுத்திட்டு கண்டிப்பா என்னோட குழந்தைக்கு நான் இந்த பேரை வைக்க மாட்டேன், எனக்கு பிடிச்ச பேரை தான் நான் வைப்பேன், உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சையும் ரொம்பவே செம்ம கெத்தோட இந்த குழந்தை என்னோட குடும்ப வாரிசு, அதனால அந்த வாரிசுக்கு என்ன பேர் வைக்கணுன்றதை நான் தான் முடிவு பண்ணுவேன், அதை தடுக்க யாராலையும் முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தையோட சேர்த்து உனக்கும் இந்த வீட்டுல உரிமை வேணும்னு நீ நினைச்சா இந்த பேரை தான் நீ குழந்தைக்கு வச்சாகணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதனால அஞ்சலியும் செம்ம ஷாக்கோல மட்டும் இல்லாம ரொம்பவே கோவத்தோட நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அஞ்சலி அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? ஒரு பக்கம் என்னடானா அவங்க அம்மா ரெஜினா சொன்ன மாதிரியே அவங்களுக்கு பிடிச்ச பேரை அவங்களால அந்த குழந்தைக்கு வைக்க முடியல. அதே மாதிரி இன்னொரு பக்கம் என்னடானா பூமியும் முத்தழகும் இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பிறக்க போற பெண் குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சாங்களோ அதே பேர் தான் இப்போ அவங்க இந்த குழந்தைக்கு வைக்க போறாங்க. ஆனா என்ன, இது அவங்களோட குழந்தைதான்றது தெரியாமையே அவங்களுக்கு இந்த பேர் வரப்போகுது. அதனால முத்தழகு பூமியும் இப்ப ஷாக்ல இருந்தாலும் எதிர்காலத்துல அவங்களுக்கு அந்த குழந்தை அவங்களோட குழந்தை தான் தெரியும் போது இன்னுமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு பக்கம் ஸ்வேதாவால நடந்தாலும் இன்னொரு பக்கமும் ஒருவேளை இந்த விஷயத்துக்கு காரணம் அந்த தெய்வ குழந்தையா கூட இருக்கலாம். ஒருவேளை அந்த குழந்தை கூட நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் காரணமா அமையலாம். ஆனா இது எல்லாத்தையுமே முத்தழகும் பூமியும் ஏன் வீட்டுல இருக்கவங்களும் எப்பதான் தெரிஞ்சுக்க போறாங்க? அது மட்டும் இல்லாம முத்தழகோட குழந்தை தான் அந்த பெண் குழந்தைன்றது எப்பதான் எல்லாருக்கும் தெரிய வரப்போகுது. அது மட்டும் இல்லாம அஞ்சலியும் ரெஜினாவும் பண்ண தப்பு எல்லாமே எல்லாருக்கும் எப்ப தெரிய வந்து எல்லார்கிட்டயும் அவங்க மாட்டிக்க போறாங்க. அப்படி மாட்டிக்கிட்டாங்களா அவங்களோட நிலைமை என்னதான் ஆகும்? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.